உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
நூற்றுக்கணக்கான கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழக அங்கீகாரத்தில் மாபெரும் மோசடி நடந்துள்ளதாக அறப்போர் இயக்கம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அறப்போர் இயக்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிஏஐ எனப்படும் அப்ளிகேஷன் பிரிவு ஆய்வுக்குழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் தகுதியற்ற நூற்றுக்கணக்கான கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்து மோசடி செய்துள்ளனர். ஒரே நேரத்தில் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று பேராசிரியர்கள் பல கல்லூரிகளில் முழுநேர பேராசிரியர்களாக வேலை செய்வதாக அண்ணா பல்கலைக்கழகம் அங்கீகரித்து மோசடி செய்துள்ளது. மேலும் தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு முழுநேர பேராசிரியர் இடங்களை நிரப்பி மோசடி நடந்துள்ளது. ஒரே முழுநேர பேராசிரியர் பல கல்லூரிகளில் இருப்பது மொத்தமாக இருநூற்று இருபத்தி நான்கு கல்லூரிகளில் நடந்துள்ளது. எனவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு கல்வியாண்டில் குழுவை ஏற்படுத்தி ஆய்வை மேற்கொண்ட அப்போதைய சிஏஐ இயக்குனர் இளைய பெருமாள், ஆய்வுக்குழு உறுப்பினர்கள், இருநூற்று இருபத்தி நான்கு கல்லூரி நிர்வாகிகள், முன்னூற்று ஐம்பத்து மூன்று பேராசிரியர்கள் என அனைவரும் விசாரிக்கப்பட வேண்டும். இதுகுறித்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முதல்வர் ஸ்டாலின், தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, உயர்கல்வித்துறை செயலர் பிரதீப் யாதவ், ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநருக்கு புகார் அனுப்பியுள்ளோம் என்று அறப்போர் இயக்கம் தெரிவித்துள்ளது.